இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த உபதேசம் நமக்கு பயனளிக்க வேண்டும் என்றால், அல்லது ஷைத்தானுடைய அடிச்சுவட்டிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால், நம்மிடம் இருக்க வேண்டிய மிகப்பெரிய ஆயுதம் தக்வாவாகும். தக்வா என்ற ஆயுதத்தினால் மாத்திரம்தான் இந்த ஷைத்தானை நாம் குத்தி விரட்ட முடியும். அல்லாஹு தஆலா சூரத்துல் அராஃப் ஏழாவது அத்தியாயம் இருநூற்றி ஓராவது வசனத்தில் சொல்கிறான், இன்னல்லதீன தகவ் இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மினஷ் ஷைத்தானி ததக்கரு. அல்லாஹ்வை தக்வா செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார்களே, அவர்களிடத்தில் ஷைத்தான் வந்து ஏதாவது குழப்பங்களை ஏற்படுத்தினால் ததக்கரு, அவர்கள் விழித்துக் கொள்வார்கள், உணர்வார்கள், ஷைத்தான் வந்து விட்டான். ஃபஇதா ஹும் முப்சிரூன், தெளிவாக இருந்து கொண்டு இதோ நம்மிடம் ஷைத்தான் வந்து விட்டான் என்று கவனமாக இருப்பார்கள். இந்த கவனம் தக்வா இருந்தால் வரும். தக்வா இல்லை என்றால் இந்த கவனம் வராது. ஷைத்தானுடைய வழியில் போய்கொண்டே இருப்போம். நமக்கு அது நியாயமாகப்படும். அவரை பார்ப்போம், இப்ப நம்ம நாம் இப்படி கொஞ்சமாகத்தான் ஹராம் பார்க்கிறோம், இதென்ன ஒரு ஆளுமே ஹராம் சாப்பிட்டு இருக்கிறார், நம்ம புறம் பேசுறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, ஏனென்றால் அந்த இபாதத்தாலேயே புறம் பேசிட்டு இருக்கிறார். இந்த உலகத்தில் நம்ம வாழ்வதாக இருந்தால் இதெல்லாம் பார்த்தோமாக இருந்தால், இந்த ஹலால் ஹராம் எல்லாம் பார்த்து தீன் என்றெல்லாம் வாழ்ந்தோமாக இருந்தால் நாம் வெற்றி பெற முடியாது, நம்முடைய பிள்ளைகளை பார்க்க முடியாது. இப்படி எப்படி நமக்கு நியாயங்களை சொல்லி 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 ஷைத்தானுடைய வழியில் சென்று கொண்டிருப்போம். சமுதாயம் அப்படித்தான் சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் நிறைய பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி, நீங்கள் அல்லாஹ்வை தக்வா செய்ய வேண்டிய சரியான முறையில் தக்வா செய்யுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மரணிக்காதீர்கள் என்று அல்லாஹு தஆலா கடுமையாக சொல்லும் போது, இன்றைக்கு நான் முஸ்லிமாக மரணிக்க வேண்டும் என்று அந்த உறுதியான கொள்கையோடு இருக்கிற மக்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் சமுதாயத்தில்? நீங்கள் எடுத்து பாருங்கள். முஸ்லிம் என்று சொல்கிறார்கள், நான் முஸ்லிமாக வாழ்ந்து முஸ்லிமாக மரணிக்க வேண்டும், இதற்காக எது வேண்டுமானாலும் நான் செய்ய தயார் என்ற நிலையில் நம்முடைய சமுதாயத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? நம்முடைய குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? நம்முடைய வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? ஷைத்தான் எல்லாவற்றையும் அழகாக காட்டிவிட்டான். முஸ்லிம் பெயர். அதுவும் வெள்ளிக்கிழமைகளில் நம்முடைய ஊர்ல இங்க இங்க ஒரு காரணம் சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை ஜும்மாக்கு லேட்டாகி வாரத்துக்கு என்ன காரணம் கேட்டா அரபுல கொத்பா ஓதுறாங்க, புரியலன்னு. அரபுல கொத்பா இருந்தாலும் தமிழ்ல கொத்பா ஓதினாலும் ஜும்மா இமாம் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னால் பள்ளிவாசலுக்கு வந்தால்தான் பட்டியலில் பேர் பதியப்படும். ஆனால் பாருங்க, அரபுல குத்பான்னு சொல்லி ஜும்மா கடைசி நேரத்துல வந்து வெளியே ரோட்ல நின்று தொழுதுட்டு போறது. ஊர்ல தமிழ்ல குத்பா ஓதுறாங்க, அங்கேயும் என்ன பிரச்சனை? மிம்பருக்கு ஏறும் போது ஒரு பள்ளியில கூட பள்ளி நிறைந்த பள்ளியை நாம் பார்க்க முடியாது. ஆனால் இகாமத் சொல்லும் போது மாஷா அல்லாஹ் ரோட்டெல்லாம் வீதிகள் முழுக்க மக்கள் நிற்பார்கள். என்ன காரணம்? அதே நேரத்தில் உல்டாவாக பாருங்கள், தலைகீழாக ஒரு இசை கச்சேரி, ஒரு பட்டிமன்றம், ஒரு அரட்டை அரங்கம், ஒரு அரசியல் மேடை என்றால் மக்கள் எப்படி ஒரு பெரும் கூட்டமாக அங்கே வந்து நிற்கிறார்கள். இப்ப ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை எவ்வளவு இலகுவாக பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. நாம் மௌத்தாக வேண்டியவர்கள், இதுல மாற்று கருத்து கிடையாது. நம்மகிட்ட என்ன தர்க்க ஆற்றல் இருந்தாலும், என்ன பலம் இருந்தாலும், என்ன பலவீனம் இருந்தாலும், நம்மகிட்ட என்ன பதவி இருந்தாலும், பதவி இல்லாவிட்டாலும் நாம் எல்லோரும் மூத்தாக வேண்டியவர்கள். மூத்தாகும் போது தக்வாவோடு மூத்தாக வேண்டும். மூத்தாகும் போது முஸ்லிமாக மூத்தாக வேண்டும்.